Pimpom.
ஒரு கிராமத்தில் ராமு, சோமு, வீருன்னு 3 பேர் இருந்தாங்க. அவங்க 3 பேரும் வீடு கட்டணும்னு முடிவெடுத்தாங்க. ஏன்னா அந்த கிராமத்தில் அடிக்கடி புயல் வருமா. சரி, ராமு சொன்னாரு, நான் ஒரு கூரை வீடு கட்ட போறேன் அப்படின்னு சொன்னாரு. ஏன்னா அதுதான் ஈஸியாக கட்டி முடிச்சிடலாம் அப்படின்னு சொன்னாரு. சோமு சொன்னாரு, நான் மரத்தால் ஆன வீடு கட்ட போறேன், இது கூரை வீடை விட ஸ்ட்ராங்கா இருக்கும், ஆனா சீக்கிரமாவும் கட்டி முடிச்சிடலாம் அப்படின்னு சொன்னாரு. வீரு சொன்னாரு, இல்லை நான் கல் வச்சு சிமெண்ட் வீடு தான் நான் கட்ட போறேன், அதுதான் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும், என்ன கொஞ்ச நாள் எடுக்கும் பட் பரவாயில்ல அப்படின்னு சொல்லி சொன்னாரு. எல்லாரும் அவரை பார்த்து சிரிச்சாங்க. பட் இருந்தாலும் வீரு, இல்லை நான் கண்டிப்பாக அதை செஞ்சு முடிப்பேன் அப்படின்னு சொல்லி அந்த வேலையை தொடங்கினாரு. 3 பேரும் வீடும் கட்டி முடிச்சிட்டாங்க. அந்த கிராமத்தில் இப்போ ஒரு பெரிய புயல் வந்துச்சு. ராமு வீடும் சோமு வீடும் புயல்ல அடிச்சுட்டு போயிடுச்சு. ஆனால் வீரு வீடு ஸ்ட்ராங்காக இருந்தது. இதுல இருந்து என்ன தெரியும்? நாம முயற்சி பண்ணி செய்யற விஷயங்கள் தாமதமாகலாம், ஆனால் நம்ம கஷ்டத்துக்கான பலன் கண்டிப்பாக அதில் தெரியும்.